மிக கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை மற்றும் மிக கனமழை பதிவாகும், எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை பொழிவுகள் தீவிரமடையும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே வானிலை அறிக்கையில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மழை எல்லாமே தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னும் முடியலை. இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உறுதியாகவே மழை வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐந்து மாவட்டங்களில் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். இதற்கான தேதிகள் பொறுத்தவரை ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுத்துட்டோம், எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வானிலை அறிக்கையில் என்ன பார்க்க போகிறோம்னா, கன முதல் மிக கனமழை எந்த பகுதிகளுக்கு எந்த தேதிகளில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கு. அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்கள் மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய தெரிஞ்சிருக்கும். ஆகவே அந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நீங்கள் பெஸ்ட் ஆஃபர்லையுமே வாங்கி கொள்ளலாம். கனமழையினுடைய தீவிரம் ஒவ்வொரு நாட்களுக்கும் இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். தமிழகத்தில் ஜனவரி முப்பதாம் தேதி முதல் படிப்படியாக கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம பொதுவாக இந்த மாதிரி கனமழைன்னு சொன்ன உடனே சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் மழை வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு நிறைய பேர் தவறாக வந்து புரிஞ்சுக்கிறீங்க. தயவு செய்து தவறாக புரிந்து கொள்ளாதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை வரும் அப்படிங்கிறதையும் வானிலை அறிக்கையில் தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் கனமழை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. நமக்கு வந்து கனமழை மற்றும் கனமுதல் மிக கனமழைங்கிறதே ஏதோ ஒரு நாலு மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்களில் மட்டும்தான் இனி வரப்போகிற நாட்களில் பெய்ய போகுது. அதனால் இந்த கனமழை மிக கனமழை எல்லாம் பகுதியாக தமிழகத்தில் வந்து பதிவாகும். அதில் குறிப்பிட்டு ஒரு நான்குலேருந்து ஐந்து மாவட்டங்களுக்கு இந்த மழை வாய்ப்பானது எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்களில் இனி வரும் நாட்களில் கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த பலத்த மழையானது எதிர்பார்க்கப்படுது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நாலு மாவட்டத்தில் ஜனவரி முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் லேசானதுலேருந்து மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறமா கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி இரண்டு வரை கனமழையானது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் கனமழையானது ஜனவரி முப்பதுலேருந்து பிப்ரவரி ரெண்டு வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி முப்பதாம் தேதி கொஞ்சம் மிதமான மழையாக தான் ஆரம்பிக்கும். அப்புறம் போக போக உங்களுக்கு கனமழையானது வெளுத்து வாங்கிரும். அதனால் பிப்ரவரி ஆரம்பமே ஒரு மழையோட தொடங்குதுங்க தென் மாவட்டங்களில். ஜனவரி ஆரம்பமும் தென் மாவட்டத்தில் ஒரு மழையோட தான் தொடங்கிச்சு. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலேயே தென் மாவட்டத்தில் ஒரு மழையோட தொடங்குறத நம்ம பார்க்க பார்த்துட்ருக்கிறோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களில் தென் மாவட்ட பகுதிகளில் மட்டும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வந்து அதிக அளவு மழை தீவிரம் ஆகாது. ஆனால் ஒரு மிதமான மழை மட்டும் இந்த இடத்துல எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு லேசான மழையானது உறுதியாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜனவரி முப்பதாம் தேதிக்கு பிறகு கொளச்சல், எரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மார்த்தாண்டம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழையானது சொல்லக்கூடிய தேதிகளில் மட்டும் நீங்கள் எதிர்பாருங்க. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், திருநெல்வேலியில் ஏற்கனவே மழை பெய்த பகுதிகளுக்கும் நிச்சயமாக நமக்கு மழை வரும். மழை வராத பகுதிகளுக்கும் உறுதியாக அறிவித்த தேதிகளில் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சென்னையில் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, கடைசியாக ஒரு மழை வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா மார்ச் மாதம் கோடை காலம் வந்து ஆரம்பிக்க போது இப்போது பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது. இந்த வருஷத்தில் கடைசியாக அந்த கோடை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கனமழை தீவிரம் எங்களுக்கு வராதான்னு சொல்லி கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என நிறைய பேர் வந்து தொடர்ந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு. ஆனால் உங்களுக்கு மழை ரொம்பவே குறைவாக இருக்குது. ஏன்னா வெயில் மட்டும்தான் இனிமேல் நம்ம வந்து எதிர்பார்க்க போகிறோம். ஆனால் மழை வரல அப்படின்னாலுமே கூட அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக போகுது. இத்தனை நாட்கள் இருந்த பனிப்பொழிவை விட இனிமே இருக்கக்கூடிய பனிப்பொழிவுகள் ரொம்பவே மோசமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சாலைகளில் வாகனம் தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவுகள் இனி வரும் நாட்களில் பெய்ய போகுது. கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, இங்கேயே இங்கே இந்த பகுதிகள் முழுவதுமாக, அதாவது உள் மாவட்டத்தில் இப்போ சொன்ன இடங்கள் எல்லா பகுதிகளுமே மிகவும் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க போகுது. ஏன்னா எத்தனை டிகிரி செல்சியஸ் வந்து உள் மாவட்டத்தில் பதிவாயிருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதிகபட்ச வெப்பநிலையும் சொல்கிறோம், அதே மாதிரி குறைஞ்சபட்ச வெப்பநிலையும் பார்க்க போகிறோம். ஏன்னா குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது வந்து கரூர் பரமத்தியில் பாருங்கள், ரொம்ப அந்த வெப்பநிலைங்கிறது அதிகாலை நேரங்களில் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் தாங்க கரூர் பரமத்தியில் பதினைந்து டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இது மிகவும் ஒரு குறைவான ஒரு வெப்பநிலை. பனிப்பொழிவு உள் மாவட்டங்களில் ரொம்பவே தீவிரமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சேலம், நாமக்கல், கரூர் பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னா தெரியும், அதிகாலை நேரங்களில் அவ்வளவு பனிப்பொழிவுகள் இந்த உள் மாவட்டத்தில். சென்னையே பரவாயில்ல போல இருக்குது, ஆனால் உள் மாவட்டத்தில் மிகவும் தீவிரமான பனிப்பொழிவுகள் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல பிப்ரவரி இறுதி வரைக்கும் இந்த பனிப்பொழிவு நிச்சயமாக இருக்கும். குளிருடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். மார்ச் முதல் வாரத்திலிருந்து இந்த வருஷம் கோடை காலம் கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்க ஆரம்பிச்சிடும். அந்த பிப்ரவரி இருபது தேதி தாண்டும் போதே நமக்கு வந்து முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம் பதிவாக ஆரம்பிச்சிடும். மார்ச் முதல் வாரத்தில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் முதல் வாரத்தில் முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மே மாதங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகி இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் இந்த வருஷம் அதிகமாக பதிவாக போகுது. ஆகவே இந்த கடைசி மழையாக இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று ரெண்டு தான் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பெரிதளவில் மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. ஒருவேளை பிப்ரவரி மாதத்தில் இறுதியிலேயோ இல்லை மார்ச் மாதங்களில் கனமழை வந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி மூன்று புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாகி இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் உள் மாவட்டத்தில் ஒரு பக்கம் வெப்பமும் அதிகரிக்கும், அதே சமயங்களில் பனிப்பொழிவும் அதிகரிக்கும். எல்லாமே பிப்ரவரி முப்பது வரைக்கும், பிப்ரவரி மாதங்களில் ஏற்கனவே நமக்கு மழை பொழிவுகள், மழை பொழிவு எந்த அளவுக்கு இருக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிப்ரவரி மாதங்களில் மழை நமக்கு குறைவு தான். ஜனவரி மாதத்தில் குறிப்பாக ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று தேதிகளில் மழை ஆரம்பித்து பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் மழை பொழிவு நமக்கு தீவிரமாக இருக்கும். ஆனால் உள் மாவட்டத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. பிப்ரவரி இறுதி வரைக்கும் மட்டுமே நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது சில நேரங்கள் இருந்தாலும் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் கோடை காலங்கள் தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.